விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். இந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதும், லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் தொழிலில் விருத்தி அடையக்கூடிய தன்மை, தொழிலில் லாபத்தை கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலில் புதிய புதிய யுக்தியை கடைபிடிக்கக்கூடிய தன்மை, தொழிலை விஸ்திரம் படைப்பது, தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக அமையும். ஆனால் என்ன, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே உங்கள் லக்னத்துக்கு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டில் போய் மறைந்திருக்கிறதுனால சில சமயங்களில் அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு சில முடிவுகளை எடுத்து விடுவீர்கள். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் யோசித்து நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா தவறா என்பதை அனலைஸ் செய்யக்கூடிய தன்மைங்கிறது வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி தொழிலில், வியாபாரத்தில், வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய பாதிப்புகளை கொடுக்காத ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்காக வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்து கொண்டு அந்த தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியோட பார்க்கிறார். அப்ப என்ன, சில டிராவல் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையப்பெறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் உங்களை புரிந்து கொள்ளாத உங்க உயர் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. ஒரு சிலருக்கு பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு புகழையும் பட்டத்தையும் கௌரவம் நிலைநாட்டக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. ஸோ ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆனாலே இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையில் சில நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார்.
அப்போ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது முயற்சி ஸ்தானத்தையும் பதினோராம் இடத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் தனத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் அமைவதும் ஒரு சிறப்பு மிக்க ஒரு தன்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ குரு சுக்கிரன் வலுப்பெறுகிறது. அப்போ என்ன, தனத்துக்கு எந்த பிரச்சனை கொடுக்க போவதில்லை. தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக முயற்சி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், மனம் தைரியமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக மூன்றாம் இடம் என்பது முயற்சி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஆனால் இந்த பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. ஸோ இதுவரைக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து கொண்டு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து உங்களுக்கு அஷ்டம சனியில் ஒரு பாதி வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லுவேன் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இப்போ அதிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறப்போகிறீர்கள். அப்ப நான்காம் இடத்தில் எந்தெந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது, தாயினுடைய சுகத்துல பிரச்சனை, தாயோட கருத்து வேறுபாடு, ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறதுல பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி சுகஸ்தானத்தில் பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அதிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறப் போகிறீர்கள். அப்போ சுகஸ்தானம் மேம்பட போகிறது. அப்போ சுகம், அதாவது ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் இந்த மாதம். அப்போ குழந்தை சார்ந்த விஷயத்தில், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அந்த தடை விலக காத்து கொண்டிருக்கிறது. என குரு பகவான் ஏழாம் இடத்திலும் ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலும் உட்கார்ந்திருக்கிறல்லவா? ஐந்து என்பது காதல், ஏழு என்பது திருமணம். அப்ப காதல் திருமணம் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த இடைவெளி கருத்து வேறுபாடு விலகக்கூடிய தன்மை, இப்படி குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கிறது, காதல் திருமணத்துக்கு சாதகமாக இருக்கிறது. சூரியன் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றனால, அதாவது தா தாய் தந்தையினுடைய அரவணைப்பு, அவங்களுடைய ஒத்துழைப்பு என்பது இந்த மாதம் நிச்சயமாக இருக்க பெறும். இதில் மாற்று கருத்து இல்லை. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா?
அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு எந்த தடை இல்லை. இந்த மாதம் குரு பகவான் எரு ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவரே களத்திரக்காரகனான சுக்கிரன் உச்சபலத்தோடு வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் அந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் குரு பகவான் உங்களை உங்கள் ராசியை பார்க்கறதுனாலும் திருமணத்துக்கு தடை இல்லை. திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்கும். ஒரு சிலருக்கு என்ன திருமண அதாவது தடை கொடுத்து கொண்டிருந்து இதுவரைக்கும் வரன் அமையாத இருக்கின்றவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலர் கூட்டு தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த விருச்சிக ராசினருக்கு அமையும். செவ்வாய் பகவான் எட்டில் இருக்கார். அதனால என்ன, சில சகோதர சகோதரிகளுக்கு சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அது எது வரைக்கும் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதம் அதாவது பங்குனி மாதம் இருபதாம் தேதி வரை தான் உங்கள் ராசி அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் இந்த பங்குனி மாதம் இருபதாம் தேதி வரை அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆறாம் அதிபதியாக ஹெல்த்து குறிக்கக்கூடிய கடன், நோய் எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய ஆறாம் அதிபதி தனக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மூன்றாம், தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் வலிவேதனை இருக்கிறதுனால ஹெல்த் பிரச்சனையில் கொஞ்சம் ஏதாவது ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள், அறிகுறிகள் தென்படுகிறது. அப்போ ஹெல்த்துக்கான அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. எதிர்ப்பு சார்ந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இந்த மாதம் போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவையும் பிரச்சனையும் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதாவது பங்குனி மாதம் இருபதாம் தேதி வரை கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களவா, முயற்சிகள் பலிதமாகும். அப்போ முயற்சிகள் பலிதமாகும் என்கின்ற தன்மை இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான், அதாவது வெளிநாடுனாலே சந்திரனும் ராகு ராகு அஞ்சாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்குது, பன்னிரெண்டாம் அதிபதியோட இணைஞ்சிருக்கார். அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய ராசிநாதனுக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று வழிபடும் போது உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.